பெயர் வனஶ்ரீ, 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது வந்து பேய் கதை சொல்லப் போகிறேன். ஒரு ஊர்ல வந்து ஒரு ஆள் இருந்தான். அவனுக்கு அந்த ஊர்ல வந்து நிறைய பஞ்சம் இருந்துச்சு. மழை தண்ணி வராம இருந்துச்சு. அந்த ஆழ் கிணத்துல வந்து நிறைய தண்ணி இருந்துச்சு. அதனால அந்த ஊர் மக்கள் வந்து அந்த கிணத்துல வந்து தண்ணி பிடிச்சி போவாங்க. அந்த ஆள் என்ன பண்ணுவான்னா, நிறைய காசு இருப்பான் அந்த ஒரு தண்ணிக்கு. அந்த காசுல ஒரு பெட்டியில சேர்த்து வச்சு அது மேலே அதுலயே தூங்கிடுவானா. ஒரு நாள் ராத்திரி வந்து ஒரு பேய் வந்துச்சான், சூனியக்கார பேய். அது தலையில ஒரு நாலு குண்டா மாதிரி ஒண்ணு தீச்சட்டி மாதிரி எடுத்து வந்துச்சு. அது அந்த பேய் பேய் தீச்சட்டி பேய். அந்த வீட்டுக்கு நேரா வந்து ஒரு பானை எடுத்து கீழே வச்சிச்சு. அந்த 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 ஆளும் பார்த்தான், என்ன நம்ம பேய், அந்த பேய் வந்து நம்ம வீட்டாண்ட பானையை வச்சுன்னு போதேன்னு ஆச்சரியமா பார்த்தான். அதுக்கப்புறம் காலையில எழுஞ்சி பார்க்கும்போது அந்த அந்த நெருப்பு அணைக்கலான்னு போகும்போது எதுவுமே ஆகல. தண்ணி ஊற்றி அடிக்கலாம் பார்த்தா ஃபர்ஸ்ட் அணைஞ்சிச்சு. திருப்பி திருப்பி அது அவன் மூஞ்சிலே அடிச்சிச்சு. அப்போ ஒரு ஜோசியரை பார்த்தோம். இந்த மாதிரி என்ன பண்ணணும்னு கேட்டா, இந்த மாதிரி பேய் ராத்திரிலாம் வருது, பானையெல்லாம் எடுத்துன்னு போ, பானையில தீ சட்டிலாம் வைக்கிறது சொன்னானா. அப்ப வந்து அவர் சொன்னாரு, நீ என்னென்ன தப்பு செஞ்சியோ அதெல்லாம் மக்களுக்கு சரியா செய்ன்னு சொன்னாரு. நன்மையே செய்யணும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவனா ஃபர்ஸ்ட் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் திரும்ப ராத்திரி வந்து அந்த பேய் வந்து 4 சட்டி இல்லை 3 சட்டி எல்லாமே வச்சிருச்சு. இன்னும் ஒரே ஒரு சட்டி தான் இருந்துச்சு. அப்போ வந்து கடைசி நாள்ல வந்து இப்ப நம்ம என்ன பண்ணலாம், இன்னைக்குதான் லாஸ்ட் நாள்னு யோசிச்சிருந்தானா. அதுக்கப்புறம் அவன் பண்ண தப்பெல்லாம் நிமிஷானா. அந்த பேயே போயிடுச்சான்.